அப்போ இனிமேல் நாம் ஒவ்வொரு வார்த்தையாக வர பார்ப்போம். ஆதியிலே என்கிற வார்த்தை உங்களுக்கு ஒருவேளை தெரியலாம். எபிரேய மொழியிலே பெரேஷித் என்று சொல்கிறார்கள். இந்த பெரேஷித் என்கிற வார்த்தை தான் நமக்கு தமிழில் ஆதியிலே என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில பைபிளில் இந்த பிகினிங், அது எபிரேய பைபிளுடைய முதல் வார்த்தை, அதான் அதனுடைய முக்கியம். சரியா? ஆகவே ஆதியிலே என்று பார்க்கிறோம். இந்த இடத்திலே ஆதி என்பது தேவனுடைய ஆதியை சொல்லவில்லை. ரொம்ப கிளியராக இருக்கணும். இது தேவனுடைய ஆதியை சொல்லி சொல்லவில்லை. ஏனென்றால் தேவன் அனாதியானவர், அவருக்கு ஆரம்பமே இல்லை. We cannot imagine the beginning of God. ஆண்டவர் எப்படி உருவானார் என்கிற அல்லது அந்த கற்பனைக்கே நம்ம போக முடியாது. Because our thinking is limited, but God is unlimited, infinite. நாம் ஒரு ஃபைனைட் பீயிங்காக இருந்து கொண்டு இன்ஃபைனைட்டை கற்பனை செய்ய முடியாது. ஆகவே இந்த ஆதி என்பது இறைவன் இருக்கின்ற ஆதியை சொல்லவில்லை. நாம் பாருங்க, இறைவன் தோன்றிய ஆதி என்று கூட நம்ம சொல்லக்கூடாது. பேச்சு வழக்கில் நம்ம பேசலாம், தவறொன்றும் இல்லை. ஆனால் அவர் இருந்த ஆதி என்று சொல்ல வேண்டும். அல்லது அவர் இருக்கிற ஆதி, அவருக்கு அவர் இல்லாத காலமே கிடையாது. ஆகவே ஆதி என்று சொல்லும்போது இந்த படைக்கப்பட்ட நாளை சொல்லுகிறது ஆதியிலே. அடுத்தது இந்த வசனத்தில் வருகிற ஆதி, it is not a second. அந்த இந்த செகண்டை சொல்லலை. நல்ல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆதி என்கிற வார்த்தை truly speaking includes the first seven days. ஆதி என்கிற வார்த்தை முதல் ஏழு நாட்களையும் சேர்த்து தான் அது பேசுது. ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் படைத்தார். ஆகவே அந்த ஆதி என்கிற வார்த்தை ஒரு நாளையோ ஒரு செகண்டையோ சொல்லாமல் அந்த ஏழு நாளையும் ஒரு யூனிட்டாக சேர்த்து பேசுகிறது, ஒரு ஒரு கோர்வையாக பேசுகிறது. ஏன்னா ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்பது எதை சேர்த்தது? இந்த ஏழு நாளையும் சேர்த்ததுதான். ஏன்னா அவருடைய படைப்பின் செயல் முடிவதற்கு ஏழு நாள் ஆனது. ஆகவே ஆதி என்பது இந்த மொத்த ஏழு நாளை சேர்த்துதான் அந்த ஆதி என்கிற வார்த்தை வருகிறது. அதுக்கு முன்பு ஒரு காலம் இல்லை. ஏன்னா கேப் தியரியில் வந்து அதை ஃபிட் பண்ண பார்ப்பாங்க. அதனால தான் நம்ம கவனம் அணுக வேண்டியது இந்த வேர்டு பிகினிங் அல்லது ஆதி அல்லது பெரேஷித் என்பது ஏழு நாட்களை உள்ளடக்கியது. இந்த முதல் ஏழு நாட்களை என்கிற ஒரு யூனிட்டை உள்ளடக்கியது. அதை அடுத்ததாக இந்த ஆதி என்கிற இந்த குறிப்பிட்ட நாளை இந்த குறிப்பிட்ட நாளை நாம் இன்றிலிருந்து கணக்கிட ஆரம்பிப்போமானால் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னால் போனோம்னா எக்ஸாக்ட் டேட் நம்ம சொல்ல முடியாது. Date may vary, year may vary. ஆனால் நிச்சயமாக அது ஒரு குறிப்பிட்ட நாளிலே படைக்கப்பட்ட அவ்வளவுதான். குறிப்பிட்ட நாள் என்று மீண்டும் சொல்லும்போது இந்த ஏழு நாளை உள்ளடக்கி தான் நாம் பேச வேண்டும். அடுத்த ஒரு கேள்வி, இப்போ இந்த ஆதி என்பது படைப்பின் துவக்கம், காலத்தின் துவக்கம், படைக்கப்பட்ட அனைத்து அனைத்து பொருட்களின் துவக்கம். ஆனால் தேவன் எப்போது துவங்கினார் என்றால் அது என்ன சொல்லுவோம்னா, God is out of time. அதாவது தேவனை காலத்துக்குள் உள்ளடக்கக்கூடாது. தேவன் காலத்துக்கு வெளியே நின்று, அதான் இப்படி பேசுங்களா. இப்போ இந்த நியூஸ் பேப்பரை நான் இங்கிருந்து எடுத்து இங்கே வைக்கிறேன். இந்த நியூஸ் பேப்பரை இங்கிருந்து எடுத்து நான் வைக்கும்போது நான் இந்த நியூஸ் பேப்பருக்கு வெளியில் நிற்கிறேன். அதுபோல தேவன் காலத்தை படைத்த போது காலத்துக்கு வெளியே நிற்கிறார். பொருட்களை படைத்த போது பொருட்களுக்கு வெளியே நிற்கிறார். Which means இந்த படைப்பில் எது எதற்குள்ளாகவும் அவரை அடக்கிவிடக்கூடாது, காலத்துக்குள்ளாகவும் அவரை அடக்கக்கூடாது. He is someone, மற்ற அனைத்தும் இன்னொன்று. படைப்பு வேறு, படைக்கப்பட்டவர் படைக்கப்பட்டவை வேறு, படைப்பாளர் வேறு. ஆகவே ஆண்டவரை, இந்த தேவனை நாம் இந்த நேரத்திற்குள்ளாக கணக்கிடக்கூடாது. அதே நேரம் அனைத்து பருப்பொருட்களும், பருப்பொருள்னு சொல்லும்போது ஜடப்பொருட்களும் படைக்கப்பட்டவர்களாக வருகின்றன. இரண்டாவது வார்த்தை ஆதியிலே, இரண்டாவது வார்த்தை தேவன். இதுவும் உங்களுக்கு தெரியும், எலோஹிம். கிரீக் வார்த்தை, ஹீப்ரு வார்த்தை எலோஹிம். இதை எல் ஓஹிம் சொல்லும்போது எலோஹிம்னா இம்மில் முடிகிறதெல்லாம் ப்ளூரல். ஒருவேளை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இம்மில் முடிகிற கிரீக் எபிரேய வார்த்தைகள் பெரும்பாலும் ப்ளூரலை கொண்டது, இல்லை பன்மையை கொண்டது. அப்போ எலோஹிம் என்பது பன்மையை பன்மையையும் கொண்ட ஒன்றாக இருக்கிறது, பன்மை சொல்லாக இருக்கிறது, பன்மை சொல். ஆனால் இதனால தான் சில வேளை நம்ம ஒரு நம்முடைய திரியேகத்தை நம்புகிறவர்கள் இந்த எலோஹிமிலிருந்து தான் ட்ரினிட்டியை நம்ம ப்ரூவ் பண்ண முயற்சிப்போம், தவறொன்றும் இல்லை. ஏனென்றால் இந்த வார்த்தையிலே பன்மை அடங்கி இருக்கிறபடியினாலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இங்கே இருக்கின்றார்கள் என்று ஒரு வாதம் உண்டு. அந்த வாதம் தவறென்று சொல்ல முடியாது. ஆனால் நாம் அதை எப்படி அணுக வேண்டும் என்றால், இந்த எலோஹிம் என்கிற வார்த்தை திரியேகத்தை முழுவதுமாக நிரூபிக்கவில்லை. ஆனால் திரியேகத்திற்கு சாத்தியம் உண்டு என்பதை அது வலியுறுத்துகிறது, குறிக்கிறது என்றலாம். திரியேகத்தை முழுமையாக இது நிரூபிக்கவில்லை, ஆனால் திரியேகத்துக்கான சாத்தியம் இருக்கிறது என்பதை அது காட்டுகிறது. ஏன்னா சில வேளை அந்த இந்த இதை எதுக்கு நான் இங்கே சொல்கிறேன்னா, நம்ம ட்ரினிட்டி இதை வச்சு நிரூபிக்க முயன்றோம் என்றால் வேறொரு சிக்கல் வரும். என்ன செய்வாங்கன்னா, இந்த ஜெகோவா விட்னஸ் போன்றவங்கள்ட்டையோ அல்லது திரித்துவத்தை மறைக்கிற யாராவிடம் நம்ம பேசுவோம் என்றால் அது என்ன சொல்லுவோம்னா, இது ரெஸ்பெக்டிவ் ப்ளூரல் தான். ரெஸ்பெக்டிவ் ப்ளூரல்னா என்ன தெரியல? பொதுவாக ரா அரசவைகளில் ராஜாக்கள் பேசுவாங்க. நம்ம பழைய திரைப்படங்களை பார்ப்போமானால் ராஜாவாகிய நாம் கட்டளையிடுகிறோம்னு சொல்லுவாங்க. சிங்குலர் பர்சன் தான் நாம் என்கிற ப்ளூரல் வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆகவே இது வந்து அவனமாக ஒரு பயன்படுத்தப்பட்டுக்கிற ஒரு வார்த்தை தானே தவிர இதை வைத்து திரியேகத்தை நீங்கள் நிரூபிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வாதத்தை ஒருவளாக நம்ம எடுத்துக்கொண்டால்தான் நம்ம சொல்ல வேண்டியது, நாங்கள் எலோஹிம் என்கிற வார்த்தையை வைத்து திரியேகத்தை நிறுவ முற்படவில்லை அல்லது நிரூபிக்கவும் இல்லை. மாறாக எலோஹிம் என்கிற பன்மை வார்த்தையிலே திரியேகத்திற்கான சான்றுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதோடு நிறுத்திடணும். ஸோ திரியேகத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அடுத்ததாக இந்த தேவன் இந்த தேவனை நாம் எப்படி புரிய வேண்டும் என்றால் இருக்கிறவராகவே இருக்கிறவர் புரிய வேண்டும். இந்த தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஏனென்றால் இவர் இல்லாத ஒரு காலமே கிடையாது. நம்ம தமிழில் சில என்ன சொல்லுவோம்னா, தோன் தோன்றியவர் என்று சொல்லுவோம். ஆனால் அந்த தோன்றியவருங்கிற வார்த்தையை சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஆதியாகமம் ஒன்று ஒன்றுக்கு சில கமெண்ட்ரியில் நீங்கள் படிப்பீங்கன்னா ஒரு பார்ப்பாங்க, எபிரேய தெய்வமான அமுன், ஏஎம்யூஎன்கிற ஒரு எப் எபிரேய தெய்வ சாரி எபிரேயர்ல மன்னிக்கவும், எகிப்திய தெய்வம். எகிப்திய தெய்வத்திலே பண்டைய காலத்திலே அமுன் என்கிற ஒரு தெய்வம் இருந்தார். அந்த தேவன் ஹி எவால்வ்டுன்னு வருது. எவால்வ்டு நம்ம தேவன் அப்படி எவால்வ் ஆனவர் அல்ல. அதனால்தான் தோன்றியவர்ங்கிற வார்த்தையை சில வேளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பேச்சுவாக்கில் நம்ம பயன்படுத்துவது வேறு, பட் இறையியல நுட்பமாக வரும்போது அந்த தோன்றியவருங்கிற வார்த்தை பயன்படுத்தாமல் நாம் சரியாக பயன்படுத்த வேண்டிய வார்த்தை, பைபிள் சொல்கிற தேவன் அமுன் என்கிற தெய்வத்தை போல தோன்றியவரோ பரிம பரிமாணித்தவரோ அல்ல. மாறாக பைபிள் சொல்கிற தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவர் தோன்றவும் இல்லை, பரிமாணமாக வந்தவரும் இல்லை. எகிப்திய தெய்வத்தை போல அவர் இருக்கிறவராக இருக்கிறவர், அவர் இல்லாத ஒரு காலமே கிடையாது. அடுத்ததாக அவர் தோன்றாதவர், தானானவர். தானானவர் என்றால் செல்ஃப் எக்ஸிஸ்டிங். நமக்கு தமிழில் ஒரு வார்த்தை உண்டு, பழைய தமிழ். இன்றைக்கு அந்த தமிழ் வார்த்தையை நாம் அதிகம் பயன்படுத்துவதில்லை. பழைய தமிழ் பாடல்களில் அது இருக்கிறது, தமிழ் கிறிஸ்தவ கீர்த்தனைகளிலும் அது இருக்கிறது. அந்த வார்த்தை என்னவென்றால் தேவன் சுயம்புவானவர், சுயம்புமானவர், சுயம்பு. இந்த சுயம்பு என்கிற வார்த்தையை நம்ம சிலர் இன்றைக்கு வேற மதத்தில் உள்ள வார்த்தை நினைப்பாங்க. சுயம்பு என்கிற வார்த்தை தேவன் சுயமாகவே இருக்கிறவர் என்கிற வார்த்தை. மிக அருமையான தமிழ் வார்த்தை. தேவன் சுயம்புவானார், சுயமாக இருக்கிறவர். அடுத்ததாக இந்த தேவன் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர், இன்ஃபைனைட், தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். அடுத்ததாக நாம் இந்த தேவனை குறித்து படிக்கும்போது நீங்கள் இறையியல் படிப்பீங்க, உங்களுக்கு இறையியல் அது விரிவாக வரும். நான் அந்த தேவனுடைய அடிப்படையான தன்மைகளை மட்டும் சொல்கிறேன். அவர் ஆவியாக இருக்கிறார், காணக்கூடாதவர், நித்தியமானவர், மாறாதவர், சர்வ வல்லமையுள்ளவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி, படைத்தவர், பாதுகாக்கிறவர், அனைத்தையும் ஆளுகிறவர். இந்த தேவன் தான் படைத்தார். யாரு? இத்தனை தன்மை உள்ள தேவன் தான் படைத்தார். இத்தனை தன்மை உள்ள தெய்வத்தை நீங்கள் வேறு எந்த விதமான புராணங்களிலும் பார்க்க முடியாது. இந்த தெய்வத்தை நீங்கள் எங்கே பார்க்க முடியும் என்றால் யூதருடைய பழைய ஏற்பாட்டிலும் யூதருடைய பைபிளை பழைய ஏற்பாட்டையும் நம்முடைய புதிய ஏற்பாட்டையும் சேர்ந்து இந்த நூலில் மட்டும்தான் இந்த தெய்வத்தை பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த மத நூல்களிலும் இந்த தேவனை பார்க்க முடியாது. இவ்வளவு ஆற்றல் உள்ள இத்தனை பண்பு உள்ள தேவனை நாம் பார்க்க முடியாது. ஆகவே அனைத்தும் தேவனால் படைக்கப்பட்டபடியால் அவருக்கு முன்னும் வேறு எவரும் இருந்ததில்லை, அவருக்கு பின்பும் வேறு தேவர்கள் இருக்க முடியாது. படை எந்த படைப்பும் இறைவனின் இடத்தை எடுக்க முடியாது. எந்த படைப்பும் இறைவனின் இடத்தை எடுக்க முடியாது என்பதை இஸ்ரவேல் மக்களுக்கு போதிக்கும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த வசனம். அப்போ எந்த படைப்பையும் நீங்கள் வணங்கக்கூடாது, எந்த படைப்பும் இந்த இறைவனுடைய இடத்தை எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது என்பதை இஸ்ரேல் மக்களுக்கு போதிப்பதற்காக ஆண்டவர் இந்த வசனத்தை மோசேயை கொண்டு எழுதினார். ஏனென்றால் இஸ்ரேல் மக்களை சூழ்ந்து வாழ்ந்திருந்த மக்கள் அவர்கள் வணங்கின தெய்வமெல்லாம் பூமியிலிருந்து உண்டானவைகள், பூமியிலிருந்து பரிமண பரிமணித்து வந்தவைகள், எவால்வாவி வந்தவைகள். ஆனால் இந்த தேவன் எவால்வாவி வந்தவர் அல்ல, பரிமாண கோட்பாட்டின்படி வந்தவர் அல்ல, இவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஆகவே நீங்கள் பிற கடவுள்களை வணங்குவதை தடை செய்வதற்கு சான்றாக, அதாவது பத்து கட்டளைகளை கொடுக்கும்போது தேவனை தவிர வேறு எவரையும் வணங்கவும் நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு அடிப்படை இந்த வசனம் தான். அப்போ பத்து கட்டளைக்கு அடிப்படையே இந்த வசனம். நல்லா புரிஞ்சுடுங்க, பத்து கட்டளைக்கு அடிப்படை இந்த வசனம். அப்போ இஸ்ரேல் மக்களுக்கு அந்த இறையியல் தத்துவ பார்வை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த வசனம் தேவை. ஆகவே இந்த வசனத்தை நாம் விஞ்ஞான பார்வையை அணுகாமல் இறையியல் பார்வையாகத்தான் அணுக வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது வார்த்தை, ஆதியிலே தேவன் வானத்தையும், அது எபிரேயரில் ஷமாயிம் என்கிற வார்த்தை இருக்கிறது சொல்கிறாங்க. இந்த ஷமாயிம் என்கிறதுடைய பொருள், இது புளூரல் வேர்டு. திரும்பவும் எம்மில் முடியுது பாருங்க, ஷமாயிம். எப்படி எலோஹிம் புளூரலோ அதுபோல் ஷமாயிமும் புளூரல் தான், பன்மை தான். ஷமாயிம் மீன்ஸ் டு பி லாஃப்டி, உயர்ந்தது என்று பொருள். டு பி லாஃப்டி, உயர்ந்தது, எதிலும் உயர்ந்தது என்று வருகிறது. இந்த ஸ்பேஸ் என்பது கூட கிரியேட்டட் அவுட் ஆஃப் நத்திங் தான். Created out of nothing. Every created being, either visible or invisible, is on space and hold by space. அதாவது இந்த அண்ட சராசரமாய் இந்த ஸ்பேஸில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் இந்த ஸ்பேஸால தான் தாங்கப்படுகிறது. அப்படியானால் இந்த ஸ்பேஸை, இந்த ஜடப்பொருட்களை தாங்கும்படி ஆண்டவர் உருவாக்கினார். அதான் அதுக்கு பொருள். சரியா?
இங்கேயும் God is again out of space. எப்படி காலத்துக்கு வெளியே தேவன் நிற்கிறாரோ, படைக்கப்பட்ட பொருட்களுக்கு வெளியே தேவன் நிற்கிறாரோ, அதுபோல தான் ஸ்பேஸுக்கு வெளியே. இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, இந்த ஸ்பேஸ் அண்ட சராசரம் விரிந்து கொண்டே போகிறதுன்னு சொன்னாங்க. சரி, அப்படியே கருதி கொள்வோம். அப்படி விரிந்து கொண்டு போனால் கூட கா ஆண்டவர் அந்த விரிவுக்கு அப்பால் நிற்கிறார். அதனால இந்த ஸ்பேஸுக்குள்ள நீங்க தேவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது. எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியாது? உங்களுடைய பிசிக்கல் ஐல you have to அந்த அவர் தன்னை வெளிப்படுத்தவும் அந்த வெளிப்படுத்தலுக்கு நாம் செவிசாய்ப்பது மூலம்தான் தேவனை அறிய முடியுமே தவிர பிசிக்கல் ஐஸ் மூலம் இந்த ஸ்பேஸுக்குள்ள தேவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது. என்றால் தேவன் ஸ்பேஸுக்கு வெளியே நிற்கிறார், காலத்துக்கு வெளியே நிற்கிறார், படைக்கப்பட்ட பொருட்களுக்கு வெளியே நிற்கிறார், ஸ்பேஸுக்கு வெளியே நிற்கிறார். எந்த படைப்போடும் அவர் தன்னை அடையாளப்படுத்த மாட்டார். ஆகவே தேவன் இவை அனைத்தையும் கடந்து நிற்கிறார். அதனால இப்படி சொல்லுவாங்க, காலம் காலத்தை உருவாக்க முடியாது. Time cannot create time, space cannot create space. அதுபோல பருப்பொருளை மேற்கொண்ட இரண்டும் உருவாக்க முடியும். ஏன்னா இந்த சயின்ஸில் சிலர் இப்போ நம்ம ஒரு விளக்கம் முயற்சிக்கிறாங்க. என்னென்னா டைம் அண்ட் ஸ்பேஸ் கிரியேட்டட் மேட்டர்னு வராங்க சொல்கிறாங்க. டைமும் ஸ்பேஸும் சேர்ந்து மேட்டர் உருவாச்சுங்கிற ஒரு வியூ இருக்குது. அது நம்ம என்ன சொல்றோம்னா அது சாத்தியமே இல்லை. விஞ்ஞானிகளே அது எல்லாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. ரெண்டாவது, தேவன் டைமும் மேட்டருமே சாரி கா time and space also created being, அவைகள் படைக்கப்பட்டபடியினாலே தேவன் படைப்புக்கு வெளியே இருக்கின்றார். அடுத்ததாக கடைசி அடுத்த வார்த்தை பூமி. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும், ஹீப்ருவில் எரெட்ஸ் என்கிறதான வார்த்தை, இதனுடைய தம் ஆங்கில மொழியில் வந்து டஸ்ட் என்று சொல்கிறாங்க, தமிழில் நம்ம தூள் என்று சொல்ல முடியும். இதிலும் இதில் இருக்கிற அனைத்து பொருட்களும், அதாவது நம்ம சொல்கிற ஆட்டம்னு சொல்கிறோம் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களும், even the x-ray, gamma rays, இவைகள் உட்பட அனைத்துமே மேட்ரால் தான் உருவாக்கப்பட்டது. மேட்டர் சென்ஸ் நம்ம ஆட்டம்னு சொல்லுவோம். Matter is nothing but atoms, அப்படி புரிய வேண்டும். ஆகவே இந்த அனைத்தையும், பூமியையும் அனைத்தையுமே ஆண்டவர் உருவாக்கி சிருஷ்டித்தார் என்று பார்க்கின்றோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த சிருஷ்டித்தார் என்கிற வார்த்தை பாரா என்கிற கிரீக் ஹீப்ரு வேர்டு.
நம்முடைய கிறிஸ்தவ அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவ அறிஞர்கள் மட்டுமல்ல எபிரேய அறிஞர்களும் இந்த பாரா பாரா என்கிறதான எபிரேய வினைச்சொல் அது தேவனை தேவனோடு இணைத்து தான் பேசப்பட்டுள்ளது. அதாவது தேவன் என்கிற வார்த்தை வரும்போது சிருஷ்டித்தார் என்கிற வார்த்தை எலோஹிம் பாரா, எலோஹிம் ஆகிற தேவன் படைத்தார். எலோஹிமை சப்ஜெக்டாகவும் பாராவை வெர்பாகவும் கொண்டு தான் இந்த வார்த்தை அதிகமாக பைபிளில் வருகிறது. அதிகமாக மட்டுமல்ல, அநேக அறிஞர்கள் சொல்வது எப்போதுமே அப்படித்தான் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த படைப்பின் செயலை தேவன் மட்டுமே செய்ய முடியும். இவ்வண்ணமாக ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் பார்க்கிறோம். விஞ்ஞானத்தின் அடிப்படையில் அணுகினாலும் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்ததாக பிற மதங்களின் அடிப்படையில் அணுகும்போது பிற மதங்கள் சொல்கிறதான படைப்பின் கோட்பாட்டை விட பைபிள் ஆதியாகமம் ஒன்று ஒன்று மேலோங்கி நிற்கிறது. ஏனென்றால் பிற மதங்கள் என்ன சொல்லுது? இந்த பூமியிலிருந்து கடவுள்கள் தோன்றினார்கள் என்று சொல்கிறது. ஆனால் பைபிள் இந்த பூமியே தேவன் படைத்தார் என்று சொல்கிறது. ஆகவே சயின்ஸின் அடிப்படையிலும் சரி, பிற மதங்களின் அடிப்படையிலும் சரி, இறையியல் அடிப்படையிலும் சரி, ஆதியாகமம் ஒன்று ஒன்று மிக எளிதாக தெளிவாக தேவன் படைத்த செயலை சொல்கிறது. இவ்வளவு தெளிவாக வேறு எந்த மதங்களும் சொல்லவில்லை, வேறு எந்த விஞ்ஞானிகளும் சொல்லவில்லை. ஆகவே இவ்வளவு தெளிவாக கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் தன் படைத்ததை நமக்கு கற்றுத்தந்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவருக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்து அதில் நம்மையும் படைத்து நம்மையும் பாதுகாப்பவர் அவராக இருக்கின்றார். ஆகவே இப்போது உங்களுடைய கருத்துக்களை அல்லது உங்களுடைய கேள்விகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் இதுல வானம் என்றது ஒரு வானமா இல்ல ரெண்டு மூன்று வானங்கள்? இல்ல பவுல் அடிகளார் வந்து இரண்டாம் வானத்துக்கு போன நான் சொல்லிட்டேன், மூன்றாம் வானத்துக்கு போனேன். அப்ப இங்க வந்து வானங்கள் இருக்குதா?
அதாவது அந்த ஷமாயம் நம்ம படித்தோம்ல,
ஆமா ஆமா.
அந்த வார்த்தை ப்ளூரல் வார்த்தை தான். வானங்கள்,
ஓகே.
வானங்கள். அடுத்த நீங்கள் கேட்டீங்க மூன்றாவது வானம்னு கேட்டீங்க, சரிதானே? நம் நம்ம நோட்ல ஆறாவது பக்கம் வாங்க, ஆறாம் பக்கத்தில் ஒரு சார்ட் இருக்குது, அதுக்கு கீழே வாங்க.
ஆமா.
வாயு மண்டலமான வானம் பிராணவாயு காணப்படும் இடம். கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் காணப்படும் வானம் அண்டம். தேவன் வாசம் பண்ணும் இடமான வானம் தேவனின் சிங்காசனம். இதான் மூணாவது வானம். மூணு வானம் இருக்குல்ல? ஆனா நான் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன், அது எந்த அளவுக்கு சரியான என்று தெரியவில்லை. இந்த ரபிமார்கள் இருக்கிறார்கள், யூத ரபிமார், அவர்கள் இந்த வானங்கள் என்கிற வார்த்தையை பல்வேறு விதத்தில் விளக்கினார்களாம். ஒன்று, சில ரபிமார் மூன்று வானங்கள் என்று சொன்னார்களாம். சில ரபிமார் ஏழு வானங்கள் என்று சொன்னார்களாம். ஏனென்றால் ஏழு தான் அவங்களோட பார்வையில் பெரும்பாலும் முழுமை. புரியுதுல்ல? அப்போ ரபிமாருக்குள்ளாகவே வானங்கள் என்கிற வார்த்தையை மூன்றாக பிரித்தவர்களும் உண்டு, ஏழாக பிரித்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படியானால் பவுல் எதனால மூணுன்னு சொல்றாரு? பவுல் பவுலுக்கு கற்றுக் கொடுத்த ரபிமார் அதை மூன்று வானங்கள் என்று சொல்லியிருப்பார்கள், அதை அவர் நம்பினார். சரி, அப்படியானால் நாம் அதை எப்படி புரிவது? நமக்கு மூன்று வானமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏழு வானங்கள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தேவன் வானங்களுக்கு மேலானவர். புரியுதா? God is greater than sky and space and everything. அவ்வளவுதான் நம்முடைய கருத்து. அடுத்து ஒருவேளை அப்ப பவுல் சொன்ன மூன்றாம் வானம் வரை என்று எடுத்துக்கொள்ளலாமா? அதனால் தவறில்லை. ஏதோ அவருடைய புரிந்து கொள்ளுதல். நாம் புரிய வேண்டியது தேவன் அனைத்துக்கும் மேலானவர், அனைத்து படி படைப்புகளுக்கும் மேலானவர் என்று புரிந்து அந்த மேலான தேவனை நாம் ஆராதிக்கிறோம், நம்புகிறோம், அவ்வளவுதான். அதனால் எண்ணிக்கை நமக்கு ஒருபோதும் பிரச்சனையாக இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ அறிஞர்கள் பெரும்பாலும் பவுலுடைய இந்த கூற்றின் அடிப்படையில் ஏழு என்கிற வானத்துக்கு போவதில்லை, மூன்றாகவே நாம் அதை பார்க்கின்றோம்.